ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பழனி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சுகன்யா சொல்கிறதுமே ஒரு விதத்தில் கரெக்டாக தான் இருக்குது போல். கடையிலுமே மயிலோட அப்பா முட்டையை போட்டு உடைச்சிட்டாரு. ஆனால் அவர் நம்மளை க்ளீன் பண்ண சொல்கிறாரு. எல்லா வேலையும் செய்கிற நீ இதை செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு நம்மளை அடிமை மாதிரி தான் நடத்தினாரு. சுகன்யா சொல்கிறது 100க்கு 100% உண்மைதான். நம்ம இதை பற்றி அக்கா கிட்ட பேசுவோம். ஒருவேளை மச்சானும் அக்காவும் நம்மளை அடிமை மாதிரி நடத்துகிறாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ச்சே, கண்டிப்பாக ஒரு காலமும் மச்சானும் நம்ம அக்காவும் என்றைக்குமே மனசார கூட அப்படியெல்லாம் நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க தான் இதை தப்பாக எடுத்துக்கிறாங்களோ. சரி, நம்ம இதை யோசிக்கணும். யாருக்கும் பாரமாக நம்ம இருந்துடக்கூடாது. அதே சமயம் ஒரு ரூபா கேட்டு மற்றவங்க முன்னாடி கையேந்தி நம்ம நிற்கக்கூடாது. நமக்குன்னு கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறமும் நம்ம மற்றவங்க கையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு தான். சுகன்யாவுக்கு தேவைன்றதெல்லாம் நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். நாளைக்கு நமக்கே ஒரு குழந்தை பிறந்தாலுமே அதுக்கு நம்ம தானே பார்த்து பார்த்து கவனிச்சிக்கணும். ஒவ்வொன்றுத்துக்கும் மச்சாங்கிட்டியா போய் நிற்க முடியும்? நம்மளும் மனசளவில் தப்பாக இருக்கலை, தப்பாக நினைக்கலனாலுமே மச்சானும் தப்பாக எப்போவுமே நம்மளை அடிமையாக நடத்தலை அப்படின்னாலுமே கண்டிப்பாக பார்க்குறவங்களோட கண்ணுக்கு இது தப்பாக தான் தெரியும். நம்ம இனிமே இருக்க வேண்டிய இதில் தான் இருக்கணும். சரி, இதை பற்றி நம்ம அக்கா கிட்ட பேசுவோம். முடிஞ்சால் நம்ம சுகன்யாவை கூட்டிக்கிட்டு நம்ம தனி கொடுத்தனம் போகிறது தான் கரெக்டுன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு தனக்கு தானே எங்கள் பழனி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு நைட் ஃபுல்லாக தூங்காமே இருக்காங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி தூங்கலையா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க சொல்கிறது, தூக்கமே வரவே வரல எனக்கு. செந்தில் நம்மளெல்லாம் விட்டு தனி கொடுத்தனம் போக போகிறான். அவன் தனியாக போயிட்டு எப்படிங்க எல்லாத்தையும் சமாளிப்பான்? அதெல்லாம் யோசிச்சாவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாரு கோமதி, தேவையில்லாமல் கண்டது போனதெல்லாம் யோசிச்சு இப்படி உன் மனசை போட்டு உன் உடம்பையும் மனசையும் வருத்திக்காத, சரியா? அதெல்லாம் அவன் பார்த்துப்பான். தனியாக போகிறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு துணிஞ்சு முடிவு எடுத்துட்டான். ஏன் அவனால் எதுவும் பார்த்துக்க முடியாதா? அப்படியே பார்த்துக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, போயிட்டு கஷ்டப்படட்டும். அப்போ தானே இந்த பெற்றவங்களோட கஷ்டம் எப்படி என்ன ஏதுன்னு அவனுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சும்மா அவனவே நினச்சிக்கிட்டு தூங்காமல் இருக்காத, நீ நிம்மதியாக தூங்கு கோமதி. எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிறத, அதாவது அந்த சுச்சுவேஷனை கொண்டு வரத்துக்காக தான் கடவுள் இப்படியெல்லாம் ஒரு ட்விஸ்ட்டை நமக்குள்ளே கொடுப்பாரு. இப்போது செந்தில் வந்து நம்ம என்னெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அதை அவன் பட போகிறான். பட்டாதான் அவனுக்கு நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். எதையும் நினைக்காம மனசை போட்டு குழப்பாம படுத்து தூங்கு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே படுத்து தூங்கிடுறாரு. இன்னொரு சைடு இங்கே நம்ம செந்தில் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. கையில் 200 ரூபாய் தான் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது? மீனா கிட்ட கேட்டாலுமே அவ நம்மளால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாளே. இப்போ என்ன பண்ணுறது நம்ம? 2500 ரூபாய் நமக்கு இப்போ தேவைப்படுதே. ஐயோ, ஒரு ரூபா நம்மக்கிட்ட இல்லை. ஏற்கனவே எக்கச்சக்கமாக ஆஃபீஸில் உள்ளவங்ககிட்டயும் கடன் வாங்கியாச்சு. இனிமேல் கடனும் வாங்க முடியாது. அடுத்த மாதம் சம்பளம் வந்துச்சு அப்படின்னா கடனை கழிக்கிறதுக்கு தான் சரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதத்துலேருந்து நம்ம கோட்டர்ஸில் தானே இருக்க போகிறோம். வீட்டு செலவு எல்லாத்தையுமே நம்மளை தான் கண்டிப்பாக மீனா பார்க்க சொல்லுவாள். ஏன்னா பயங்கர கோவத்தில் இருக்கா. கண்டிப்பாக அவள் பணம் கொடுத்து உதவ மாட்டா. என்ன பண்ணுறது? பணம் நமக்கு இப்போ உடனடியாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு கால் பண்ணுறாங்க. என்ன அண்ணன் இந்நேரத்துக்கு கால் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுவோம். அண்ணா என்னண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கவும், கதிர் உன் கூட நான் தனியாக பேசணும்டா, மொட்டை மாடிக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணா இதோ உடனே வரேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிருமே மொட்டை மாடிக்கு வராங்க. இப்போது செந்தில் இருந்துட்டு தயங்கிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா என்னண்ணே நீ பாட்டுக்கு வர சொல்லிட்டு என்னமோ யோசிச்சுட்டு தயங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுண்ணே, ஏதாவது உதவி வேணுமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கவும், ஆமாண்டா கதிர், எனக்கு உடனடியாக அவசரமாக ஒரு 2500 ரூபாய் தேவைப்படுது, நீ எனக்கு குடுப்பியாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னண்ணே இப்படி கேட்குற, ரெக்வஸ்ட்டாக கேட்குற, குடுடா கதிருன்னு சொல்லிட்டு உரிமையாக கேளுண்ணே, நான் கொடுக்குறேண்ணே, எதுக்காகண்ணே பணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைடா கதிரு, எதையும் யோசிக்காம நாளைக்கு பால் காய்ச்சற ஃபங்க்ஷன் சொல்லிட்டு எல்லாரையுமே இன்வைட் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மீனா அப்பா அம்மா, அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஆஃபீஸில் உள்ளவங்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு காலையில் போடணும்ல, அதுக்கான பணம் என்கிட்ட எதுவுமே இல்லைண்ணே. அதான் இல்லை கதிரு, அதுக்கு தான் உன்கிட்ட கேட்கலான்னு. இங்கே பாரு கதிரு, நீ ஏதோ தப்பாக நினச்சிக்காத. என்ன ஒன்று, இந்த மாதம் சம்பளம் வந்ததெல்லாம் நான் எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு எடுத்து செலவு பண்ணிட்டேன். அடுத்த மாதம் செலவு இது பணம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், எனக்கு கடனாக கொடு கதிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வந்து கேட்கவும், என்னென்ன இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறப்போவா நீங்கள் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனை உடனே ஆரம்பிக்கணும்? அதாவது நான் பணம் கொடுக்குறேன்றதுக்காக சொல்லலை, எதுவாக இருந்தாலும் பார்த்து நிதானமாக யோசித்து பண்ணுனேன், கண்டிப்பாக உனக்கு நான் பணம் கொடுக்குறேன்னே, இதோண்ணே உடனே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு 3000 ரூபாவா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே செந்தில் இருந்துட்டு, என்ன கதிரு 3000 ரூபாய் கொடுக்குற, எனக்கு 2500 ரூபாய் போதும், மிச்சம் 500 நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணா வெய்யினே, அதுவா செலவு, இன்னும் நிறைய செலவு இருக்குல்ல, இன்னும் வேணும்னா கூட என்கிட்ட சொல்லுண்ணே, நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். இப்போதைக்கு என்கிட்ட 3000 தான் இருந்தது, அதனால தான் அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக என்னை கேட்கணும் நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா கதிரு, ரொம்ப தேங்க்ஸ்டா, அவசர நேரத்தில் இப்படி எனக்கு உதவி செஞ்ச, ரொம்ப நன்றிடா, திருப்பி நான் இந்த பணத்தை உனக்கு கொடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னண்ணே என்னென்னமோ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதை கூட உனக்காக நான் செய்ய மாட்டேனா? ஆனால் பணத்தெல்லாம் நீ திருப்பி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். செந்திலோ இல்லை கதிரு, நான் அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவேன், சரிடா ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்திலுமே ரொம்பவே நிம்மதியாக படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. இப்போது எல்லாருமே போயிட்டு பின்னாடியே நம்ம பாண்டியனும் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஃபங்க்ஷனுமே நல்லபடியாக முடிஞ்சிடுது. இப்போது எல்லாருமே கிளம்பி வராங்க. எங்கள் மீனாவுமே அத்தை நானும் வரட்டுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, இல்லைம்மா மீனா, புதுசாக வீட்டுக்கு வந்து பாலெல்லாம் காய்ச்சிருக்கீங்க, வீட்டை மூடி வைக்கக்கூடாது, நீயும் செந்திலும் நீங்கள் இங்கே இருங்க, வேணா ஆஃபீஸ்க்கு லீவ் விடுவாங்களே சனி ஞாயிறு, அப்போது வேணா வாங்க, இப்போல்லாம் வீட்டெல்லாம் மூடி வைக்காதீங்க, இன்றைக்கி நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. நம்ம ராஜு நம்ம அரசின்னு எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போகிறாங்க. நம்ம மீனாவுக்குமே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் வயிறார நம்ம செந்தில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டு தான் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா ஒரு மாதிரி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடி மீனா, எதுக்காக இப்போ முகத்தை சுழிச்சுக்கிட்டு இருக்க? எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம இப்போது கோர்ட்டஸ்க்கு வந்தாச்சு, இப்போ என்னடானா முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, சிரித்த முகமாக சந்தோஷமாக இரு, இந்த வீட்டில் நம்ம கடைசி வரைக்கும் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வாழ போகிற வீடு, முகத்தை சிரித்த முகமாக வையி, அப்போ தானே எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முகம் மட்டும் சிரிச்சிருந்தா போதுமாங்க, மனசும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்ல. ஆனால் அந்த நிம்மதியும் சந்தோஷம் எனக்குள்ளே இல்லை, என் சந்தோஷம் எல்லாமே என்னை விட்டுட்டு போன மாதிரியே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு எல்லாமே சரியாயிடும் மீனா, எதுக்காக அதை இதை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நடுராத்திரி என்னை ஃபோன் அது என்னை எழுப்பி என்கிட்ட 2500 ரூபாய் சாப்பாட்டு செலவுக்காக கேட்டீங்க, ஆமாம் என்ன பண்ணீங்க, நானுமே அதை மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட இருந்ததா இல்லை யார்கிட்டயாவது கடன் வாங்கினீங்களா, இந்தாங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறாங்க மீனா. இல்லை மீனா எனக்கு வேண்டாம், நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், உன்கிட்ட இனிமேல் நான் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன், எம்புட்டு செலவு இருந்தாலும் அதை நானே தான் பார்த்துப்பேன், எம்புட்டு கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட ஒரு ரூபா வேணும்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து நிற்க மாட்டேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்லுவோம். மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏங்க நான் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் அப்படியெல்லாம் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உண்மையாக தான் சொல்கிறேன் மீனா, தனி கொடுத்தனை போகலான்னு சொல்லிட்டு நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், உனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே நான் பண்ணுறேன், ஒரு ரூபா வேணும்னு உன்கிட்ட நான் வந்து நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி வீட்டில் உட்காந்துருக்காங்க. உடனே இங்கே நம்ம மயில் வந்து, அத்தை என்ன அத்தை ஏதோ இடி விழுந்த மாதிரி இப்படி முகத்து மேலே கையை வச்சுக்கிட்டு எல்லாரும் இப்படி உட்காந்துருக்கீங்க, நம்ம வேலையை பார்க்கலாமே, அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க, நம்ம எதுக்காக அவங்கள நினச்சிக்கிட்டு இப்படி இருக்கணும், வாங்க அத்தை சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரிடி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன், பழனி, சரவணன், மயில் அவங்க எல்லாமே கடைக்கு கிளம்பி வந்துடுறாங்க. கடையிலுமே அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து வெளி வேலையாக வெளியே கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் மயில் வந்து அதாவது அவங்களால முடிஞ்ச குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணனும் பழனியும் டெலிவரிக்காக போயிடுறாங்க. நம்ம மயிலோட அப்பா வந்து கல்லாவில் போயிட்டு உட்காடுறாங்க. இன்னைக்கு நிறைய கலெக்ஷன் சேர்ந்துருக்கே, யாருக்கும் தெரியாமல் ஒரு 500 ரூபாய் எடுக்கலாம், கொஞ்சம் செலவு இருக்குது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. மயில் வேற இருக்காளே, அட நம்ம மயில் தானே, நம்ம பிள்ளை, அவள் போயிட்டு என்ன சொல்ல போகிறா, எடுத்து போட்டுக்கலாம் பாக்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு 100 100 ரூபா நோட்டை எடுத்து எண்ணி ஒரு 500 ரூபா பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. இதை நம்ம மயில் பார்த்துடுறாங்க. அப்பா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கேட்கவும், மயில் எதுக்கு மயில் சத்தம் போடுற, நம்ம கடை தானே, ஒரு 500 ரூபாய் எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பா, இதெல்லாம் மாமாவுக்கும் உங்கள் மாப்பிள்ளைக்கும் தெரிஞ்சது அப்படின்னா அம்புடு தான், எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சாதானப்பா, நம்ம கடை தானே, ஏதோ செலவுக்கு தானே எடுத்தேன், 500 ரூபா தானே, இதெல்லாம் ஒரு பணமா? அப்பா இதெல்லாம் ஒரு பணமான்ட்டு பேசாதீங்க, கஞ்சிக்கே இல்லாமல் பட்னியாக கூட நம்ம எத்தனையோ நாள் காலத்தை ஓட்டியிருக்கோம், 500 ரூபா ஒரு பணமான்னு கேட்குறீங்க, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அம்புடு தான், என் சோலி முடிஞ்சிரும், உங்கள் கூடவே என்னையும் உங்கள் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை துரத்தி விட்டுருவாங்க, எதுக்குப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டில் நல்லா சந்தோஷமாக வாழணுன்ற நினைப்பே உங்களுக்கு யாருக்கும் இல்லையா, ஐயோ கடவுளே திருந்தவே மாட்டீங்க, அப்பா அந்த பணத்தை எடுத்துட்டு கல்லாவிலே போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும், மயிலு இனிமேல் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன், இன்னைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா இந்த பக்கம் எழுந்திரிச்சு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பா அவ மயில் வந்து இந்த பக்கமாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்படியெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்கப்பா, கணக்கு வழக்குல எது கொஞ்சம் இடித்து எதனா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அம்புடு தான் சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க மயில், எப்படியும் நாம் இந்த வீட்டில் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியாது போல, 1008 பொய்யை சொல்லி நமக்கு கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் தண்ணியில் தவிக்கிற மாதிரி நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் பத்தாமல் இப்போது பத்தாக்குறைக்கு கடைக்கு வேற வேலைக்கு வந்தாங்க, கடைக்கு வந்து வேலையை மட்டும் பார்க்காம தேவையில்லாத தப்பு கணக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கடவுளே இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து ரொம்பவே பதட்டத்துலேயும் பயத்துலேயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனியும் சரவணனும் ஆர்டர் அதாவது டெலிவரி முடிச்சுட்டு எங்கள் கடைக்கு வராங்க. நிறையவே ஆர்டர் வந்திருக்கு, அதுக்கெல்லாம் பொருள் அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு சரவணன் வந்து ரொம்பவே தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனியுமே அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு பழனி போயிட்டு டீ வாங்கிட்டு வந்துருப்பா, காலெல்லாம் வலிக்குது, டீ கடை வரைக்கும் என்னால் போக முடியாது, போய் டீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. கரெக்டாக சுகன்யாவுமே அந்த வழியாக வராங்க. சரி கடையில் உள்ளவங்கள பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சுகன்யாவுமே அங்கே வந்து நிற்கிறாங்க. சரவணன் கிட்ட, சரவணன் தம்பி அவங்க எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்கவும் உடனே நம்ம சுகன்யா கேட்குறாங்க. உடனே மயிலோட அப்பா இருந்துட்டு, அதுவாம்மா இப்போ தான் டீ வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சுகன்யாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்ன டீ வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்காரா, யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு தாம்மா காலெல்லாம் வலி, அதான் போக முடியல, அதனால தான் உன் புருஷனை அனுப்பி வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன் பக்கத்தில் தானே டீ கடை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கி குடிச்சா ஆகாதா, என் புருஷனை டீ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சண்டை போடுற மாதிரியே பேசவும் மயில் இருந்துட்டு, என்னங்க நீங்கள், எங்கள் அப்பா சும்மா யதார்த்தமாக தான் சொன்னாங்க, வயசானவர், அவர் சொன்னால் என் வேலை செய்யக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொன்னவும் எங்கள் உடனே சுகன்யா வந்து சைலண்ட்டாக ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டீ வாங்கின்னு வராங்க. இங்கே டீ வாங்கின்னு வர்றதை நம்ம இது சுகன்யா பார்க்குறாங்க. பழனியுமே பார்த்துட்டு, என்ன சுகன்யா இங்கே வந்திருக்கா, நம்ம டீ வாங்கின்னு போகிற விஷயத்த இந்த காட்சியை பார்த்தா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட சண்டை போடுவாளே, இதை வச்சு பெரிய பிரச்சனையே பண்ணுவாளே அப்படின்ற மாதிரி பழனி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயிலோட அப்பா வந்து டீ குடிச்சு முடிச்சானதுமே போயிட்டு பட்டர் பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கடையிலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சரவணன் இருந்துட்டு, என்ன நீங்கள் எப்போ பாரு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, டீ குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது. மயிலு ஒழுங்கு மரியாதையாக உன் அப்பாவை வேலை பார்க்க சொல்லு, அப்படி பார்க்க பிடிக்கல அப்படின்னா ஒழுங்காக உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. எங்க இல்லைங்க இதுக்கப்புறம் இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, ஓ இருக்கிற வேலையை ஏதாவது ஒழுங்காக செய்யுங்களேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயிலோட அப்பா கிட்ட மயில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு பழனிக்கிட்ட, ஏங்க என்னங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன சுகன்யா முன்ன தானே வந்தேன் வீட்டில் இருந்து, காலையிலேயே சாப்பிட்டு தான் வந்தேன், இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி வாங்க நம்ம ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது வந்து சுகன்யா, ஓ உங்ககிட்ட பணம் இல்லையா, என்கிட்ட இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சுகன்யா கிட்ட நம்ம பழனி வர முடியாது, கடையில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கப்பவே மயிலோட அப்பா இருந்துட்டு, தம்பி அதான் சுகன்யா பாப்பா கூப்பிடுதில்ல, போயிட்டு அப்படியே எனக்கும் ஒரு பிரியாணி கட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் என் புருஷனுக்கு ஏதாவது நீங்கள் வேலை வச்சிங்க அம்பிட்டு தான். ஏற்கனவே இந்த மளிகை கடையில் அம்புட்டு வேலையும் என் புருஷன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாரும் அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பத்தாக்குறைக்கு நீங்களும் அவங்கள வேலைக்கார மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கப்புறம் என் முன்னாடி யாராவது அவர்களுக்கு வேலை வச்சிங்க அம்பிடுதான், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பழனிக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. வீட்டுக்கு போனால் எவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிக்க போகுதுன்னு தெரியலையே. இந்த ஆளும் அதாவது மயிலோட அப்பாவும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அவன் முன்னாடியே வேலையை வச்சு சாவடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னெல்லாம் இனி நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே ஒரு சைடு பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம சுகன்யா பழனியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, அதாவது ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வரவங்க போகிறவங்க எல்லாருமே உங்களை அடிமை மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. என் புருஷனா நீங்கள் கௌரவமாக இருக்கணும். சின்னசாக பொட்டி கடை வச்சு பொழைச்சாலுமே நம்ம மான மரியாதையோட பொழைக்கணும். தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்களேன். இனிமே நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாமுங்க. யாரு கூடயும் நீங்கள் சண்டையும் போட்டுட்டு இந்த வீட்டை விட்டுட்டு வர சொல்லலை. நான் எல்லார்கிட்டையுமே நல்ல விதமாக சொல்லிட்டு நீங்கள் வாங்க. சக்திவேல் மாமாவும் முத்துவேல் மாமாவும் நமக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னாங்க. மளிகை கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை வச்சு நம்ம பொழைச்சிப்போங்க. ப்ளீஸுங்க, நான் சொல்கிறத கேளுங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் உங்களை நடத்துகிற விதமே எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. அம்புட்டு வேலையை செய்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒத்த ரூபா பாக்கெட்டில் இல்லை. இதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. நான் உங்கள் கூட சண்டை போட விரும்பலை. உங்ககிட்ட நான் நல்ல விதமாகவே சொல்லணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு என் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இந்த வீட்டை விட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம பழனி இருந்துட்டு, சுகன்யா நான் சொல்கிறத கேளு சுகன்யா, நான் வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னா அக்காவோட மனசுமே கஷ்டப்படும்ல. அவங்க எல்லாருமே இத்தனை நாள் என் கூடவே இருந்துட்டாங்க. பிரிஞ்சு வரப்போ எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்திட்டு நான் எப்படி சுகன்யா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்கவும், இங்கே பாருங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் செந்தில் கூட தான் உன் அக்கா பெத்த பிள்ளை, அவரே யாரோட மனசும் பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னுடைய சுதந்திரம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு கோர்ட்டஸ்க்கு மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போகலையா அப்படி நினச்சிக்கோங்களேன். இங்கே பாருங்க, நீங்கள் தான் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு பாசத்தை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் யாருமே உங்களை ஒரு பிள்ளையாவே மதிக்க கிடையாது. ஏன் கதிர் தம்பி டிராவல்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கு, சரவணனுக்கு எப்படியும் அந்த மளிகை கடையை எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் செந்திலுமே ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ தனி கொடுத்தனமும் போயிட்டாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்காங்கங்க. அவங்க வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கங்க.
நீங்கள் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியல. தயவு செஞ்சு இப்பயாவது கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. நீங்கள் நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரலனாலுமே நான் கிளம்பி நேராக நம்ம வீட்டுக்கு போயிடுவேங்க. இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் ஒட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். நீங்கள் என் கூட வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து கேட்கவும் பழனிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சுகன்யா சொல்கிறதுமே இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சுகன்யா சொல்கிறதவே நம்ம கேட்போம், இனியாவது நம்ம சொந்த காலில் நிற்போம் அப்படின்ற மாதிரி பழனி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சுகன்யா யார்கிட்ட எப்படி சொல்லிட்டு எப்படி இந்த வீட்டை விட்டு வரதுன்னு எனக்கு தெரியல சுகன்யா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போது உங்களுக்கு என் கூட வரத்துக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னமோ நீ சொல்கிற, நான் மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கிற, என் கையில் ஒருத்த ரூபாவாக பார்க்கணும்னு நீ நினைக்கிற, சரி நீ சொல்கிறதுக்கு நான் ஏற்றுக்கிறேன், உன் கூட வரலான்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன். ஆனால் எப்படி இதை நான் பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. யாரோட மனசும் கஷ்டப்படக்கூடாது, அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏங்க அது எப்படிங்க நீங்கள் இந்த வீட்டை விட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ளவ எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் கூடவே இருந்துட்டீங்க, அது என்ன ஒரு 2 நாள் இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் கவலைப்படுவாங்களா? அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் பொழைச்சி ஏதோ 4 காசு சேர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு செட்டில் ஆக முடியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சுகன்யா, இப்போ என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் அக்கா கிட்ட பேசுங்க, உங்கள் அக்கா கிட்ட பேசி பாண்டியன் அண்ணங்கிட்ட பேச சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அவ்வளோதான் வீட்டை விட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் உங்கள் அண்ணனுங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை நம்ம படிப்படியாக மேலே கொண்டு வருவோம், வாழ்க்கையில் செட்டில் ஆகுவோங்க, சந்தோஷமாக வாரத்தில் 4 நாள் ஊரை சுற்றிட்டு வருவோம், ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணுங்க. ஏதோ இந்த வீட்டில் ஏதோ ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆகுது. நான் நாள் ஃபுல்லாக இந்த வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் காலையிலே கிளம்பி கடைக்கு கிளம்பி போயிடுவீங்க. ஈவினிங் ஒரு அதுவும் நைட்டு 10 மணிக்கு மேலே வருவீங்க. இப்படி வாழ்க்கையை நம்ம ஒரு ஜெயிலுக்குள்ளே இருந்து கழிக்கிற மாதிரி தாங்க எனக்கு ஃபீல் ஆகுது. தயவு செஞ்சு இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வேணாமுங்க, ப்ளீஸுங்க. நான் சொல்கிறத கேட்டு நம்ம தனி குடித்தனம் போகலாங்க, ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். நம்ம மாதத்துக்கு ஒரு டைமாவது வெளியே போய் சுற்றி பார்க்கலாம்ல. ஆனால் இங்கே இருக்கிறப்போ எப்போங்க நீங்கள் என்னை வெளியே கூட்டிகிட்டு போனீங்க? ஒரு நாள் சினிமாவுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். 30 ரூபாவோ 20 ரூபாவோ பத்தலை. அதனால் திரும்பி நம்ம சினிமாவே பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டோங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தனியாக போனோம் அப்படின்னா, தனியாக சம்பாதிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா எங்கே வேணாலும் போகலாம், எம்பிட்டு வேணாலும் செலவு பண்ணலாம். இப்படி நம்ம வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக போகுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா வந்து எடுத்து புரிய வைக்கிறாங்க.
நீங்கள் உங்கள் அக்கா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சுகன்யா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி வந்து கோமதி கிட்ட, அக்கா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன பழனி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா நான் சொல்ல போகிற விஷயம் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் ஏன் நல்லதை யோசித்து நீ ஒரு நல்ல முடிவை எனக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பழனி என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலடா, நீயும் ஏதாவது இடியே இருக்க போறியாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா வேற வழி இல்லைக்கா, நான் இதை உன்கிட்ட சொல்லி தான் ஆகணும், நான் இந்த வீட்டை விட்டு போகலான்னு இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற பழனி, ஏன்டா ஏன் இந்த வீட்டை விட்டு போகிற, இந்த வீட்டில் உன்னை யாராவது ஏதாச்சும் சொன்னாங்களா, இல்லை இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை வேற என்னடா பிரச்சனை, எதுக்காக நீ இந்த வீட்டை விட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அழுதுகிட்டே கேட்குறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா நீ அழுகாதுக்கா, செந்தில் இந்த வீட்டை விட்டு போனதே உன்னால் தாங்கிக்க முடியலன்னு எனக்கு தெரியும், ஆனால் சுகன்யா என்கிட்ட சண்டை போடுறாக்கா, என்னைக்கு தான் நீ தனியாக சம்பாதிச்சு உன் கையில் ஒரு ரூபா வைப்ப, எப்போவுமே மச்சான் மச்சான் மச்சாங்கிட்டே போய் தலை சொரிஞ்சுக்கிட்டு இருக்க போறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை என்னென்னமோ கேட்குறாக்கா. அவள் இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் நான் கண்டிப்பாக இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் இந்த வீட்டை விட்டு போகிற ஒரு சுச்சுவேஷன் தான்க்கா இப்போ இருக்கேன், நான் என்னக்கா பண்ணட்டும் இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கோமதி இருந்துட்டு, என்னடா பழனி ஆள் ஆளுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படிடா, ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு போயிட்டா என் மனசு தாங்குமாடா, எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் அதுக்கு நேர்மாறாக தானே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. டே பழனி வேண்டாம்டா, இந்த அக்காவை விட்டுட்டு போகாதடா, சின்ன வயசுலேருந்தே நான் உன் கூடவே இருந்து பழகிட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறமும் என் கூடயே நீ வந்துட்ட, இப்போ வரைக்குமே நம்ம ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்கோம், இனியும் நம்ம ஒன்றாவே இருக்கலாம்டா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுடா, சுகன்யாவுக்கு என்ன பிரச்சனையோ அதை கூட நம்ம தீர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அக்கா மாதம் மாதம் நான் சம்பாதிச்சு அவள் கையில் கொடுக்கணுமா, அவ நம்ம நினச்ச மாதிரி செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா, நான் ஒரு ரூபா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறா, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்ன வேலைக்கார மாதிரி நடத்துகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாளாங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், டேய் பழனி அப்படிலாம் உன்னை யாருமே நடத்தலடா, ஏன்டா அவள் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைக்கா அவள் சொல்கிறதுமே கரெக்டு தான்க்கா, அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, உன்னையும் மச்சானையும் இல்லை மாப்பிள்ளைங்களையும் நான் எந்த குறையும் சொல்லலை, அதுவும் அவங்க அப்படி என்னை நடத்தவும் கிடையாது, நானும் அப்படி என்னைக்குமே நினச்சது கிடையாது, நேற்று கூட மயிலோட அப்பா எல்லா வேலையும் செய்கிற இந்த வேலையும் செய்யின்னு சொல்லிட்டு என்னை கடையில் முட்டையை உடச்சிட்டு அதை துடைக்க சொல்கிறாருக்கா, அதெல்லாம் துடைக்கிறது இல்லை வேலை செய்கிறதால எனக்கு பெரிய விஷயம் இல்லைக்கா, அவருமே ஏதாவது நம்ம வீட்டில் எல்லா வேலையும் நானே செய்கிறதுனால என்ன அவர் வேலைக்காரனாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மட்டும் இல்லை இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாருமே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுவுமே எனக்கு இத்தனை நாள் வரையுமே தெரியல, நேற்று தான் மயிலோட அப்பா சொல்லி தான் எனக்குமே புரிய வந்தது. சுகன்யாவுமே இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு தான் இருப்பா, இந்த வீட்டில் வேலைக்கார மாதிரி நடத்துகிறாங்க, இந்த வீட்டை விட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் நான் எதுவுமே பெருசாக நினச்சிக்கலக்கா, இப்போ கூட இந்த நிமிஷம் கூட நான் உங்களை யாரையுமே குறை சொல்லலைக்கா, நான் சொல்ல வர்றது எல்லாமே என்னென்னா, நம்மளாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் பார்க்குறவங்களோட கண்ணுக்கு அப்படி தெரியுது இல்லைக்கா, எல்லாருமே என்ன அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்களே, நான் நல்லா இருக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா என்ன இந்த வீட்டை விட்டு போக விடுக்கா, நீ அழுகக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கண் கலங்கக்கூடாது, அதை அப்படி நீ கண் கலங்கின அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு என்னாலையும் கஷ்டப்படாமல் இருக்க முடியாது, சிரித்த முகமாக என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்கணும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதிக்கு பயங்கரமாக அழுகு அழுகையாக வருது, என்ன சொல்கிறதுனுமே தெரியல. இப்போது நம்ம கோமதி சைலண்ட்டாகவே இருக்காங்க. எங்கள் பாடுற பழனி, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கோங்கடா, யாரோட முடிவுக்கும் நான் தடையாக வந்து நிற்க போகிறது கிடையாது, எல்லாமே போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் நம்ம பழனியோட முடிவை மாற்றிப்பாங்களா இல்லை சுகன்யா சொன்ன மாதிரியே வீட்டை விட்டு சுகன்யாவை கூட்டிக்கிட்டு கிளம்புவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.